திரும்புகிற பெரிய கூட்டம் ஒன்று எழும்பும். இதுவரைக்கும் பாவம் செய்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் மனம் திரும்பி கர்த்தரை வணங்க வருவார்கள். ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக கர்த்தருடைய சந்ததி என்று சொல்லப்படும். அவர்கள் அந்த சந்ததி வந்து சொல்லும், இவரே கர்த்தர். இனி பிறக்க போகிற ஜனங்களுக்கு அந்த சந்ததி வந்து சொல்லும், இவரே கர்த்தர், இப்படியாக நமக்காக அவர் மரித்தார், ஜீவனை கொடுத்தார், அவர் நமக்காக அவர் இவ்வளவு பாடுகளை பட்டு நம்மை மீட்டு கொண்டார் என்று நித்திய ஜீவனில் நாம் எல்லாம் பேசிக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல். ஆண்டவர் இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமையாய் நேசித்தது நம்மை தவிர இந்த உலகத்தில் வேறு எதையும் இல்லை. அவர் எந்த பொருளையோ எந்த விஷயத்தையோ அவர் அதிகமாய் நேசிக்கவில்லை. தன் குடும்பத்தாரை நேசிக்கவில்லை. தன் தாயை கூட விட்டு விலகிதான் வந்தார். அப்படி இருக்க நம்மை குறித்தே அவர் எனக்கு அருமையானது என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு இந்த உலகத்தில் வேறு அருமையானது காரியம் ஒன்றும் இல்லை, நம்முடைய ஆத்துமாக்களே. ஆனாலும் கர்த்தாவே, எனக்கு தூரமாகாதேயும், என்னுடைய ஆத்துமாவை துஷ்டர்களுக்கு, தீமையான மனிதர்களிடத்தில் ஒப்பு கொடாதேயும், என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிறார். என் ஆத்துமா என்று சொல்லும் பொழுது என் உயிர், என் உயிரை அவர்களிடத்தில் ஒப்பு கொடாதேயும் என்று சொல்கிறார். அவருடைய சரீரம் இந்த மனுபுத்திரரின் மேல் கையில், அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டாயிற்று. அவர்கள் தான் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சிலுவை மரணத்தில். அப்படி இருக்க அவர் என் சரீரத்தை அவர்களிடத்தில் ஒப்பு கொடாதேயும் என்று சொல்லவில்லை. அது ஒப்பு கொடுக்கப்பட்டாயிற்று, என்னை காப்பாற்றும் என்றும் கேட்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆத்துமாவை குறித்து இந்த இடத்தில் சொல்லுகிறார். என் ஆத்துமாவை அவர்களிடத்தில் ஒப்பு கொடுத்து விடாதேயும் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக உயர்ந்த நிலையில் உச்சக்கட்ட, ஒரு மனிதன் சுமக்க முடியாத அளவுக்கு உபத்திரவத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். பட முடியாத அளவுக்கு பலன், ஒரு உச்சக்கட்ட உயர்ந்த நிலையில் அவர் உபத்திரவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நிலையில் என் ஆத்துமாவை பொல்லாதவர்களிடத்தில் விட்டு விடாதேயும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நான் மனம் தாங்க முடியாமல் நான் வந்து எதையும் செய்து விடக்கூடாது, அவர்கள் பேச்சை நான் கேட்டு விடக்கூடாது, நான் அவர்களுக்கு செவி கொடுத்து என்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்து விடக்கூடாது. அப்படி இருக்க இந்த பாடுகளை நான் சுமந்து உம்முடைய சித்தத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். அப்படி இருக்க அதற்கு எனக்கு உதவி செய்யும். நான் மனம் பதறிவிடக் கூடாது, நான் சோர்ந்து போய்விடக் கூடாது, நான் சோர்ந்து போய் தவறு செய்து விடக்கூடாது. என் ஆத்துமாவை காத்து கொள்ளும். நான் தவறு செய்து அவர்கள் பேச்சை கேட்டு உம்முடைய சித்தத்தை விட்டு நான் வழி விலகி போய்விடக் கூடாது. இதுவரைக்கும் நான் பாட அனுபவிக்கிறேன், என்னை காப்பாற்றும் என்று கேட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னை என் ஆத்துமாவை காப்பாற்றும், என்னை காப்பாற்ற வேண்டாம் என்று சொல்வது போலதான் இந்த வார்த்தை இருக்கிறது. என் உயிரை காப்பாற்றும், நான் தவறு செய்து செய்துவிடக் கூடாது, உம்முடைய வார்த்தையை நான் மீறிவிடக் கூடாது, அதற்கேற்ற மன உறுதியை தாரும் என்று இந்த இடத்தில் ஜெபிக்கிறார். எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கு தப்புவியும். எனக்கு அருமையானது என்று சொல்லும் போது இது நம்மை குறித்தும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார் என்று சொல்லலாம். நாம் அப்படியும் புரிந்து கொள்ளலாம், தவறில்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பிரியமானவர்களே, அவருடைய அருமைக்குரியவர்களே. அப்படி இருக்க நாம் பொல்லாதவர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு எனக்கு அருமையானதை நாய்களிடத்தில் ஒப்புக்கொடாதேயும். நாயை போன்ற இந்த மனிதர்களிடத்தில் அவருடைய சீஷர்களோ அல்லது அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட இந்த காலத்தில் வாழ்கிற நாமோ இதற்கு முன்பு வாழ்ந்தவர்களோ எல்லா மனிதர்களையும் குறித்து சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவர்களை பொல்லாத நாய் போன்ற பொல்லாத மனிதர்களிடத்தில் ஒப்பு கொடுத்து விடாதேயும், எங்களை காப்பாற்றும் என்றே நமக்காகவும் சேர்த்தே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஜெபித்திருக்கிறார். இங்கு எனக்கு அருமையானது என்று சொல்லும் போது இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமையாய் நேசித்தது நம்மை தவிர இந்த உலகத்தில் வேற எதையும் இல்லை. அவர் எந்த பொருளையோ எந்த விஷயத்தையோ அவர் அதிகமாய் நேசிக்கவில்லை. தன் குடும்பத்தாரை நேசிக்கவில்லை. தன் தாயை கூட விட்டு விலகிதான் வந்தார். அப்படி இருக்க நம்மை குறித்தே அவர் எனக்கு அருமையானது என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு இந்த உலகத்தில் வேறு அருமையானது காரியம் ஒன்றும் இல்லை. நம்முடைய ஆத்துமாக்களே நம் ஜீவனை காப்பாற்றும்படியாக பொல்லாத மனிதர்களாகிய நாயை போன்ற இந்த பொல்லாத மனிதர்களின் கூட்டத்திற்கு, அதாவது பொல்லாத ஆவிகளிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு நம்மை காப்பாற்றும்படியாகவே கர்த்தர் இந்த ஜெபத்தை பிதாவாகிய தேவனிடத்தில் சிலுவையில் அவர் இருக்கும் பொழுது ஜெபித்திருக்கிறார். நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எனக்கு செவி கொடுத்தருளும். நான் காண்டாமிருகத்தின் கொம்பு, காண்டாமிருகத்திற்கு ஒரே ஒரு கொம்புதான், அதன் மேல் இருக்கும் போது என் ஜெபத்தை கேளும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மிகவும் ஆபத்தான சூழ்நிலை. காண்டாமிருகம் மிகவும் பலம் உள்ளது. அதாவது பொல்லாத ஆவியை குறித்து சொல்லுகிறார். நான் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நான் ஜெபிக்கும் போது என் ஜெபத்தை கேளும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார். உம்முடைய நாமத்தை சபைக்கு அறிவித்து, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிப்பேன்.
என் சகோதரர் என்றால் கர்த்தரை விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லோரும் அவருக்கு சகோதரர்கள் என்றே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பிதாவாகிய தேவனுடைய குமாரன் அவராய் இருப்பதினாலும், நாம் தேவ பிள்ளைகளாய் இருப்பதினாலும், அவரும் குமாரனாய் இருப்பதினாலும் நம்மை சகோதரர் என்று சொல்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வழக்கம். அவர் இந்த பூமியில் இருக்கும் பொழுதே அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். நாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதர சகோதரிகளாய் இருக்கிறோம். அப்படிதான் அவர் சொல்லுகிறார். நமக்கு நம் முன்பாக நமக்கு அவர் தம்முடைய நாமத்தை, பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை நமக்கு அறிவிப்பார். சபை நடுவில் நாம் எல்லாரும் கூடியிருக்கிற இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை நோக்கி ஸ்தோத்தரிப்பேன், துதிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். உண்மையாய் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற ஜனங்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை துதியுங்கள், அவரை துதித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் அவர் ஜெபிக்கிற ஜெபமாய் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் இருக்கிறார். அவர் பாடுகளை எல்லாம் பட்டு முடிந்தாயிற்று. ஜீவனை விடு போகும் நேரத்தில், நமக்காக ஜீவன் தரும் நேரத்தில் அவர் சொல்லுகிறார், நான் எல்லா போராட்டத்தையும் போராடி ஜெயம் கொண்டு விட்டேன், வெற்றி பெற போகிறேன். ஜனங்களே, நீங்கள் எல்லோரும் வாருங்கள், என் சகோதரரே, என் சகோதரிகளே வாருங்கள், நாம் எல்லோரும் கர்த்தரை துதிப்போம், பிதாவாகிய தேவனை துதிப்போம். ஏனென்றால் இந்த காரியம் எதை குறித்து சொல்லப்படுகிறது என்றால், நாம் பரலோகத்தில் சேர்ந்திருக்கும் போது சொல்லப்பட போகிற ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லா போராட்டங்களையும் போராடி முடிந்த பின்பு சொல்லுகிறார், நான் வெற்றி பெற போகிறேன், நீங்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் ஒன்றாக இருக்க போகிறோம், சந்தோஷமா இருங்கள், நாம் கர்த்தரை துதிக்க போகிறோம், பரலோகத்தில் ஒன்றாய் வாழப் போகிறோம், இனி நரகத்திலிருந்து உங்களை நான் காப்பாற்றி விட்டேன் என்ற சந்தோஷத்தில் அவர் சொல்லுகிற காரியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தருக்கு மரியாதை செலுத்துங்கள். யாக்கோபின் சந்ததியார் என்று சொல்லப்படும் போது இஸ்ரவேல் வம்சத்தில் பிறந்தவர்கள், ஆஹ் இரத்தத்தின்படி இஸ்ரவேலர்களாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளே. நாம் எல்லோரும் கர்த்தரை மகிழ்ந்து களி கூற வேண்டும், கர்த்தரை துதித்து பாட வேண்டும். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லோரும் அவர் மேல் பயபக்தியாய் இருங்கள். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு அவர் போக போகிறார். அவருடைய வாழ்நாள், அதாவது இங்கு இருக்க வேண்டிய நேரம் முடிந்து அவர் வெற்றி சிறக்க போகிறார். அவர் சிலுவையில் வெற்றி பெற போவதை அவர் முற்றிலுமாக இந்த உலக காரியங்கள் எல்லாம் அவர் தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க போகிற, வெற்றி பெற போகிற அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். சிலுவையில் தான் இதை சொல்லுகிறார். உபத்திரவப்பட்ட மனிதனுடைய துன்பத்தை அவர் அற்பமாய் எண்ணுவதில்லை. கர்த்தர் நாம் படுகிற பாடுகளை அவர் சாதாரணமாக நினைப்பதில்லை. அவர் உணர்கிற தேவனாய் இருக்கிறார். பிதாவாகிய தேவனாய் இருந்தவர் குமாரனாக இந்த மனித குலத்தோடு வந்து வாழ்ந்து பாடுபட்டதினால் அவர் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். நம் வேதனைகள் அவருக்கு புரியும். எல்லாவற்றையும் புரிந்தே அவர் நியாயத்தீர்ப்பு செய்வார். அப்படிப்பட்ட உபத்திரவப்படுகிற மனிதனை பார்த்து அருவருப்பாக அப்படிப்பட்டவர்களை எண்ணாமலும் அவர்களுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அந்த மனிதன் கூப்பிடும் போது அவனை கேட்டருளி அவர்கள் செய்கிற ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு பதில் அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை எல்லாம் அனுபவித்ததினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இந்த பாடுகளை எல்லாம் அவர் அனுபவித்து பார்த்திருப்பதினால் நம்முடைய வேதனைகள் பாடுகள் எல்லாவற்றையும் அவர் புரிந்து வைத்திருக்கிறார். மகா சபையிலே கர்த்தரை துதிப்பேன். பரலோகத்தில் நாம் எல்லோரும் ஒன்று கூடி துதித்து பாடுகிற ஒரு காலம் வரும். இந்த உலக வாழ்க்கையெல்லாம் முடிந்த பின்பு எல்லோரும் சேர்ந்து எல்லா பரிசுத்தவான்களும் பூமியின் வாழ்க்கை முடிந்த பின்பு கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரும் நாள் வரும். அப்பொழுது நான் உம்முடைய எல்லோர் மத்தியிலும் உம்மை துதிப்பேன், சபை நடுவிலே உம்மை துதிப்பேன், உமக்கு பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியமா இருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். சாந்தமாய் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு தாங்கிக் கொண்டு இருந்தவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். அவர்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போய் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு அவர்கள் வெற்றி பெற்று சமாதானமாய் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். கர்த்தரை தேடி கர்த்தரை நாடி அவர் மேல் வாஞ்சையாய் அன்பு கூர்ந்து வாழ்கிற மன மனிதர்கள் கர்த்தரை துதிப்பார்கள். அவர்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். அப்படி என்றால் நித்திய ஜீவனை அப்படிப்பட்டவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதே பொருள். பரலோகத்தில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பிதாவாகிய தேவனோடு கூட நாம் ஒன்றாக வாழும் காலம் வரும். பூமியின் எல்லைகள் எல்லாம் கர்த்தரை நினைவு கூர்ந்து அவரிடத்தில் சேரும், கர்த்தரிடத்தில் வந்து சேரும். அப்படி என்றால் உலகமெங்கும் கர்த்தரை அறியாமல் இருக்கிற ஜனங்கள், உலகெங்கும் இருக்கிற எல்லோரும் எழுப்பதனால் பலர் எல்லா ஜனங்களும் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். அநேகம் பேர், எல்லோரும் அல்ல, அநேகம் பேர் கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புவார்கள், மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவார்கள். ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம் உம்மை தொழுது கொள்ளும். பல ஜாதியான ஜனங்கள், பல தேசத்து மக்கள் உம்மை தொழுது கொள்வார்கள். கர்த்தரை தேடி மிகப்பெரிய ஒரு சந்ததி, மிகப்பெரிய கூட்டம் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பும் என்று சொல்லப்படுகிறது.
ராஜ்யம் கர்த்தருடையது, அவரே ஆளுகை செய்கிறார், அவருடைய ராஜ்யம் இது. பூமியின் செல்வவான்கள் எல்லாரும், பூமியில் இருக்கிற செல்வவான்கள் என்று சொல்லும் போது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களையே இது குறிக்கும், பணக்காரர்கள் அல்ல. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் புசித்து சந்தோஷமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது பண ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் சந்தோஷமாய் இருப்பார்கள். புழுதியில் இறங்குகிறவர்கள், அப்படி என்றால் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள் எல்லோரும் அவர்களும் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்வார்கள். கர்த்தரை அவர்கள் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய் அவர்களும் கர்த்தரை வணங்குவார்களாம். அப்படி என்றால் மனம் திரும்புகிற பெரிய கூட்டம் ஒன்று எழும்பும். இதுவரைக்கும் பாவம் செய்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் மனம் திரும்பி கர்த்தரை வணங்க வருவார்கள். ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக கர்த்தருடைய சந்ததி என்று சொல்லப்படும். அவர்கள் அந்த சந்ததி வந்து சொல்லும், இவரே கர்த்தர். இனி பிறக்க போகிற ஜனங்களுக்கு அந்த சந்ததி வந்து சொல்லும், இவரே கர்த்தர், இப்படியாக நமக்காக அவர் மரித்தார், ஜீவனை கொடுத்தார், அவர் நமக்காக அவர் இவ்வளவு பாடுகளை பட்டு நம்மை மீட்டு கொண்டார் என்று நித்திய ஜீவனில் நாம் எல்லாம் பேசிக்கொள்வோம். அடுத்த சந்ததியாருக்கு உலகத்தில் வாழும் போதே நம் அடுத்த சந்ததியாருக்கு பூமியில் உள்ளோருக்கு நாம் சொல்லுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளை தாவீது ராஜா பாடலாக எழுதி கொடுத்திருக்கிறார். தீர்க்க தரிசனமாக பார்த்து அதை அவர் பாடலாக எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய சிலுவை மரணத்தை விசுவாசிப்போம், தீர்க்க தரிசனங்களை விசுவாசிப்போம். சங்கீத புஸ்தகம் இந்த வேத பகுதிகளை நன்கு தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.